கோவையில் நடைபெற்ற அனுஸ்ரீ ஹோம்ஸ் ஒருநாள் கிரிக்கெட் தொடர் போட்டியில் 16 அணிகளை சேர்ந்த இளைஞர்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். கோவையில் அனுஸ்ரீ ஹோம்ஸ், லயன்ஸ் கிளப் டைட்டில் சிட்டி கொசினா ஆகியோர் சார்பாக கிரிக்கெட் போட்டி கொடிசியா பின்புறம் உள்ள மைதானத்தில் நடைபெற்றது. 16 அணிகள் கலந்து கொண்ட இப்போட்டிகள் 7 ஓவர் கொண்ட தொடராக நடைபெற்றது. நாக் அவுட் சுற்றுகளாக நடைபெற்ற இதில் இறுதிப் போட்டியில் லெவன் ஜெயின்ஸ் மற்றும் டி செவன் ஆகிய அணிகள் மோதின. விறுவிறுப்பாக நடைபெற்ற இதில் டி செவன் அணி வெற்றி பெற்று கோப்பையை கைப்பற்றியது. தொடர்ந்து நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக லயன்ஸ் கிளப் கூட்டு மாவட்ட தலைவர் ராம்குமார், பள்ளப்பாளையில் ஊராட்சி தலைவர் பி.எஸ்.செல்வராஜ், நேரு நகர் லயன்ஸ் சங்க முன்னாள் தலைவர் செந்தில்குமார், லயன்ஸ் கிளப் டைட்டில் சிட்டி முன்னாள் தலைவர் முத்துவேல், லயன்ஸ் கிளப் அச்சயம் பொருளாளர் கர்ணன், லயன்ஸ் கிளப் டைட்டில் சிட்டி தலைவர் வெங்கடேசன், துணைத் தலைவர் தினேஷ்குமார், கொசினா செயலாளர் சேகர் ஆகியோர் கலந்து கொண்டு ரொக்க பரிசுகள், கோப்பை ஆகியவற்றை வழங்கினார். கனகராஜ் மற்றும் கோவை பிரபு ஆகியோர் ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற இந்த போட்டியில் சிறந்த வீரர்களுக்கு helmet, cricket bat, cooker, hot box உள்ளிட்ட சிறப்பு பரிசுகளும் வழங்கப்பட்டன.
Ball number 1. Good ball.
அமைத்து கொடுத்த அண்ணன் கோவை பிரபு அவர்களுக்கு பாட்டு போட்டு உங்ககிட்ட நாங்கள் அட்டென்ஷன் காமிச்சோம். அப்போ பாட்டு போடாதீங்கன்னு சொன்னீங்க.
நல்ல தடுப்பு.
வயசானோ.
அதிகம் 110, 114 அடிச்சா 7. அப்படியா? 100ன்னு நாலஞ்சு டைம் அடிச்சிட்டேன்.
இதெல்லாம் சொன்னா ஸ்கூல் தான் ஞாபகம் வருது. திரும்பி திரும்பி அந்த.
தேசிய செயலர் அணியில் வெற்றி பெற்ற அனைவருக்குமே ஹாட் பாக்ஸ் மற்றும் கமிட்டி சார்பாகவும் அவர்கள் இப்போது பரிசுகளை வழங்கும் ஹாட் பாக்ஸ் பரிசாக வழங்கப்படுகிறது. இதுவரை
நான்காம் பரிசு கமெண்ட் பாக்ஸ் வாங்கினார். அவர்கள் நமக்காக ஒரு மைதானத்தை ஒதுக்கி தந்து இந்த போட்டி சிறப்பாக செயல்பட உதவி செய்தார். அதுக்காக நன்றி. மேலும் அவருக்கு நமது கனகராஜன் ஒரு சிறந்த ஆட்டத்தை வெளிப்படுத்துவதற்காக 500
500 ரூபாய் வழங்குகிறார்.
கேப்டன் தாஸ் கையில் அந்த பேட்டை வாங்கலாம். தாஸ் வெளியே வந்துருங்க.
காசு காசு
இப்பவாவது கொஞ்சம் சிரிங்க அண்ணா. கோவை பிரபு டோர்னமெண்டில் வெற்றி பதவியேற்றுகிறார் D7 team அணியினர். அதிகமாக தான் திருப்பி கொடுங்க, கம்மியாக தான் நீங்களே வச்சுக்கோங்க.
விக்கி.
ஆ come on.
Kovai Prabhu, Anusree Homes and Lions Club of Coimbatore Title City and Cosina இணைந்து நடத்தும் மாபெரும் இரண்டாவது வருட கிரிக்கெட் போட்டி தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது காலை முதல் மாலை வரை. இது 16 அணிகள், கோவையில் உள்ள 16 அணிகள் கலந்து கொண்டு இறுதிப் போட்டி நடைபெற உள்ளது. முதல் பரிசாக 15,000 ரூபாய் மற்றும் ஒரு டிராஃபி, இரண்டாவது பரிசாக 7,000 ரூபாய் டிராஃபி, மூன்றாவது பரிசு 4,000 ரூபாய் டிராஃபி அண்ட் நாலாவது பரிசு 2,000 ரூபாய் டிராஃபி. இதில் வந்து டிராஃபி வந்து Spectra Plast India Private Limited அவங்க வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. ஒரு மிகச்சிறந்த டிராஃபியை இந்த வருஷம் வந்திருக்கு. அதே போல் சாலை விழிப்புணர்வு வாரம் அது கொண்டாடணும்னு சொல்லும்போது இந்த கொசினா அமைப்பைச் சேர்ந்த செயலாளர் சேகர் அவர்கள் அதற்குண்டான ஹெல்மெட்ஸ் கொடுத்துருக்காரு. அதுபோல் நிறைய நண்பர்கள் வந்து லயன்ஸ் கிளப்பை சேர்ந்த நண்பர்களும் மற்றும் கிரிக்கெட் போட்டி பிரபு அவரும் நிறைய இந்த குக்கர்ஸு, ஹாட் பாக்ஸ் இந்த மாதிரி நிறைய அன்பளிப்பெல்லாம் இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. ஒரு மிகச்சிறந்த ஒரு விளையாட்டு உணர்வு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது இந்த இடத்துல ஏன் நடத்துகிறோம் அப்படின்னம்னா, வருங்காலங்களில் இந்த மாதிரி இளைஞர்களை கொண்டு ஒரு கிரிக்கெட் குழுவானது நம் லயன்ஸ் சங்கத்தில் இணைத்து கிரிக்கெட் கிளப்புக்குன்னே தனியாக ஒரு டீம் ஒன்று ரெடி பண்ணி அவங்களுக்குன்னு ஒரு கிளப்பு போட்டு நம்ம மல்டிபிள் லெவலில் நம்மளோட கிரிக்கெட் இதையும் சேர்த்தணும். அதே மாதிரி அந்த இளைஞர்களுக்கு சேவை மனப்பான்மை கொண்டு வரணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக இது தொடர்ச்சியாக அடுத்த வருடம் முதல் இன்னும் பிரம்மாண்டமாக நடக்கும் என்று கூறிக்கொண்டு இங்கே கலந்து கொண்ட அனைவருக்குமே இந்த நேரத்தில் எங்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த விழாவிற்கு கலந்து கொண்டு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அனுஸ்ரீ ஹோம்ஸ் நிர்வாக இயக்குனர் பிரபு மற்றும் Spectra Plast India Private Limited MD Mister Ramkumar, Lions Club of Coimbatore Title City and multiple treasurer அவர்களையும் இந்த நேரத்தில் வருக வருக என வரவேற்கிறேன். அதுபோல் பள்ளபாளையம் பிரசிடென்ட் செல்வராஜ் அவர்கள், சூலூர் டவுன் லயன்ஸ் கிளப் அவர்களையும் ஹங்கர் ரிலீஃப் டிசி இந்த வருஷம் எடுத்து ஆர்டிசி நல்லா பண்ணிட்டு இருக்காரு. அவர்களையும் இந்த நேரத்தில் வருக வருக என வரவேற்கிறோம். அதே போல் நேரு நகர் அரிமா சங்க தலைவர், முன்னாள் தலைவர் மற்றும் முன்னாள் பிஆர்ஓ செந்தில் அவர்கள், பிஆர்ஓ செந்தில் அவர்களையும் இந்த நேரத்தில் வருக வருக என வரவேற்கிறேன். அதுபோல் கொசினா செயலாளர், மாவட்ட செயலாளர் சேகர் அவர்களையும் மற்றும் டைட்டில் சிட்டி அரிமா சங்கத்தை சேர்ந்த தினேஷ்குமார் ஃபர்ஸ்ட் வைஸ் பிரசிடென்ட் அவர்களையும் மற்றும் கர்ணன் அக்ஷயம் கிளப் தலைவர் அவர்களையும் மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய யூஎஃப்சிசி நண்பர்கள், கிரிக்கெட் நண்பர்கள் அனைவரையும் இந்த நேரத்தில் வருக வருக என வரவேற்று இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பாக ஒத்துழைப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றிதனை உரித்தாக்கிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.